எரேமியா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போம்.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும்,
அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும்
புது உடன்படிக்கை பண்ணுவேன்.
ஒரு புதிய உடன்படிக்கை பண்ணுவேன். அல்லேலூயா. அந்த நாட்கள் வந்தாகிவிட்டது. அந்த நாட்களுக்குள் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அதை வாசிங்க தொடர்ந்து.
நான் அவர்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வர கைப்பிடித்த நாளிலே அவர்களோட பண்ணின உடன்படிக்கையின்படி அல்ல, ஏனெனில் நான் அவர்களுக்கு நாயகராய் இருந்தும் அந்த என் உடன்படிக்கையை அவர்கள் மீறி அவமாக்கி போட்டார்களே என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா. நல்லா கவனிங்க, எனக்கு அருமையான தேவஜனமே, ஒன்று கவனித்துக் கொள்ளுங்க. அன்றைக்கு எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வந்தாரே, அவர்களோடு பண்ணின அந்த உடன்படிக்கையின்படி அல்லவா நம்மோடு கூட பண்ணின உடன்படிக்கை எது? அன்றைக்கு அவர்களோடு பண்ணின உடன்படிக்கையின்படி நான் இவர்களோடு பண்ணவில்லை. ஏன்னா அவர்கள் என் வார்த்தையை அவமாக்கி போட்டார்கள். இவர்களோ நீங்க எல்லாரும் சொல்லுங்க, அவர் வார்த்தையை மீறவே மாட்டீங்க. நான் சொல்ல, ஆண்டவர் சொல்றாரு. உங்களை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற சாட்சி, அவர்கள் என்னுடைய கட்டளைகளை என்னுடைய வார்த்தைகளை அவமாக்கி போட்டாங்க. கேட்டாங்க, தலையாட்டினாங்க, சரி சரின்னாங்க, அற்புதங்களை அதிசயங்களை பார்த்தாங்க, ஆனாலும் மறந்துட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிறவங்க இந்த புதிய உடன்பாட்டின்குள்ள இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அப்படி நெருப்பு போல, ஒரு வார்த்தையும் பிசகாது. நான் என்ன சொல்லுகிறேனோ அதை அப்படியே செய்கிறவர்கள். அல்லேலூயா. உங்களை குறித்து தேவன் கொடுக்கிற சாட்சி, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? என் வார்த்தையை ஒரு நாளும் தள்ளி போடாதவர்கள். வாசிங்க அத.
நான் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வர கைப்பிடித்த நாளிலே அவர்களோட பண்ணின உடன்படிக்கையின்படி அல்ல, ஏனெனில் நான் அவர்களுக்கு நாயகராய் இருந்தும் அந்த என் உடன்படிக்கையை அவர்கள் மீறி அவமாக்கி போட்டார்களே என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்நாட்களுக்கு பிற்பாடு நான் இஸ்ரவேல் குடும்பத்தோட பண்ண போகிற உடன்படிக்கையாவது.
அந்நாட்களுக்கு பிற்பாடு, எந்நாட்களுக்கு? தேவனுடைய வருகைக்கு பிற்பாடு நான் இஸ்ரவேல் புத்திரரோடு கூட பண்ண போகிற உடன்படிக்கை யாவது,
நான் என் நியாய பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து,
என் நியாய பிரமாணத்தை அவங்க உள்ளத்திலேயே வச்சிருவேன். அல்லேலூயா. என் கட்டளைகளை அவங்க உள்ளத்திலேயே வச்சிருவேன். இதை செய்யக்கூடாது என்று இல்லை, எப்போதும் அவர்களுடைய சிந்தையா இருக்கும், எப்போதும் அவருடைய எண்ணமா இருக்கும், எப்போதும் அவருடைய கவனமா இருக்கும். அவர்கள் அதை தியானித்து கொண்டே இருப்பாங்க. வாசிங்க.
நான் என் நியாயப்பிரமாணத்தை அவர்கள் உள்ளத்திலே வைத்து அதை அவர்கள் இருதயத்திலே எழுதி நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன்.
அதை அவர்கள் இருதயத்தில் எழுதி நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அவர்களோடு கூடவே இருப்பேன், அவர்களுக்குள்ள இருப்பேன். நான் இருக்கிற இடத்துல என் வார்த்தை இருக்கும், நான் இருக்கிற இடத்துல என்னுடைய பிரசன்னம் இருக்கும். நான் அவர்களோடு கூட அவர்களுக்குள் இருக்கிறபடினாலே என் வார்த்தையும் என் உடன்படிக்கையும் என் பிரசன்னமும் என் சமூகமும் அவர்களோடு கூடவே இருக்கும். அல்லேலூயா. வேறல்ல, என் வார்த்தை வேறு, அவர்கள் வேறல்ல. என் கட்டளைகள் வேறு, அவர்கள் வேறல்ல. என் கட்டளை அவர்களோடு கூடவே இருக்கும். என் கட்டளைகளை சார்ந்தே அவர்கள் இருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க.
இனி ஒருவன் தன் அயலானையும் ஒருவன் தன் சகோதரனையும் நோக்கி கர்த்தரை அறிந்து கொள் என்று போதிப்பதில்லை. அவர்களில் சிறியவன் முதல் பெரியவன் மட்டும் எல்லாரும் என்னை அறிந்து கொள்வார்கள்,
எல்லாரும் என்னை அறிந்திருப்பார்கள். வாசிங்க.
எல்லாரும் என்னை அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை இனி நினையாதிருப்பேன். சூரியன் பகல் வெளிச்சத்துக்காகவும் சந்திரன் நட்சத்திர நியமங்களை வெளிச்சத்திற்காகவும் கட்டளையிட்டவரும்,
சூரியனை பகல் வெளிச்சத்திற்காகவும் சந்திர நட்சத்திர நியாயங்களை ரா வெளிச்சத்திற்காகவும் கட்டளையிட்டவரும்,
நியமங்களை இரா வெளிச்சத்திற்காக கட்டளையிட்டவரும், அலைகள் கொந்தளிக்கத்தக்கதாக சமுத்திரத்தை குலுக்குகிறவரும், சேனைகளின் கர்த்தர் என்னும் நாமம் உள்ளவராகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இந்த நியமங்கள் எனக்கு முன்பாக இல்லாதபடிக்கு ஒழிந்து போனால், அப்பொழுது இஸ்ரவேல் சந்ததியும் எனக்கு முன்பாக என்றென்றைக்கும் ஒரு ஜாதியாய் இராதபடிக்கு அற்றுப்போம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய கட்டளை, இது எதை குறிக்கிறது தெரியுமா? அவருடைய கட்டளை, அவருடைய நியமங்கள், அவருடைய கட்டளைகள், அவருடைய வாக்குத்தத்தங்கள், அவருடைய வார்த்தைகள், இவைகள் எல்லாம் ஒழிந்து போனதென்றால் யாரும் இருக்க மாட்டாங்க. என்னது? ஏன் தெரியுமா யாரும் இருக்க மாட்டாங்க? நியாயத்தீர்ப்பு நாள் வந்துவிடும். அல்லேலூயா. எக்கால சத்தம் துணிக்கும். நாம் எல்லாரும் அழிவுள்ளவர்களாக மறுரூபமாக்கப்படுவோம். நமக்கு முன்பாக மரித்தவர்கள், கிறிஸ்துக்குள் மரித்தவர்கள் எல்லாரும் எழுந்திருப்பார்கள். ஒன்று, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் எல்லாம் எழுந்திருப்பாங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த பூமியில வாழ்கிற நம்மெல்லாம் மறுரூபமாக்கப்படுவோம் இல்லையா? சரி, கிறிஸ்துக்குள் அல்லாதவர்கள்லாம் மரித்திருக்கிறாங்களா? அவங்களாம் எப்படி எழுந்திருப்பாங்களா? நியாயத்தீர்ப்பு நாளுக்கென்று அவங்க ஆயத்தமாகி வருவாங்க. முதலாவது உயிரோடு எழுந்துக்கிறது வேற, நாம மறுரூபமாக்கப்படுறது வேற. ஆண்டவருடைய அரசாட்சி காலம் முடிந்த உடனே நியாயத்தீர்ப்பு வெள்ளை சிங்காசனம் வைக்கப்பட்டிருக்கும். நியாயத்தீர்ப்பு நாளிலே எல்லா ஜனங்களும் வருவாங்க. எல்லா ஜனங்களும், மரித்தவர்கள், உயிரோடு இருக்கிறவர்கள், எல்லாருக்கும் நியாயத்தீர்ப்பு உண்டு. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நாமெல்லாம் எப்போ இங்கு இல்லாமல் சிதறடிக்கப்படுவோம். நியாய தீர்ப்பு நாளில் நாம இல்லாமல் போவோம். ஆண்டவருடைய வருகையில் நாம் அங்கு இல்லாமல் எடுத்துக்கொள்ளப்படுவோம், சிதறடிக்கப்படுவோம். இல்லை என்றால் எவ்வளவுதான் சிதறடித்தாலும் எவ்வளவுதான் இல்லாம போனாலும் இந்த சந்ததி வளர்ந்து கொண்டே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இது இன்னும் சிதறடிக்கப்படும். எவ்வளவு பேர் சிதறி தேசம் முழுவதும் பரவினாலும் இந்த சந்ததி தேவனுடைய சந்ததி இல்லாமல் என்றைக்கும் போவாது. அல்லேலூயா. எவ்வளவு பேர் எழும்பினாலும் இந்த சந்ததியை அற்று போக பண்ண முடியாது. அல்லேலூயா. இவர்கள் பலத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தை தரித்த ஜனங்கள். அல்லேலூயா. அவருடைய வார்த்தையை தனக்கு உணவாக உருத்தாக்கி கொண்டவர்கள் ஒரு நாளும் இவர்கள் அழிந்து போவதில்லை. ஒரு நாளும் இவர்கள் சிதறி போவதில்லை. 36ல இருந்து வாசிங்க. 36.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், மேலே இருக்கிற வானங்கள் அளக்கப்படவும்,
மேலே இருக்கிற வானங்கள் அளக்கப்படவும்,
கீழே இருக்கிற பூமியின் அஸ்திபாரங்கள் ஆராயப்படவும் கூடுமானால், நான் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவரையும் அவர்கள் செய்த எல்லாவற்றின் நிமித்தமும் வெறுத்து விடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. வானத்தை அளக்க முடியுமா யாராலாவது? இந்த பூமியின் ஆழத்தை ஆராய முடியுமா? அது நிறைவேறுச்சுன்னா ஆண்டவர் நம்மளை வெறுத்துருவாரா? நான் வெறுக்கிறேன், நான் என் ஜனங்களை வெறுக்கிறேன், என் ஜனங்களை நான் வெறுக்கிறேன். அவர்களுடைய குற்றங்களுக்கு தக்கதாக, அவர்களுடைய குறைக்கு தக்கதாக அவரை நான் மன்னிக்காமல் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிறேன், அவரை வெறுக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, அப்போ நல்லா கவனிங்க, அப்போ என் பிள்ளைகள் மீது நான் வைத்த கிருபை மாறாது, என் பிள்ளைகள் மீது நான் வைத்த இரக்கம் மாறாது, என் பிள்ளைகளுக்காக நான் பரிந்து பேசுகிறது மாறாது, என் பிள்ளைகளுக்காக நான் மனதுருக்கம் கொள்ளுகிறது மாறாது. அவர் நம் மீது வைத்த கிருபை எப்பொழுதும் மாறாது. அப்படிப்பட்ட மாறாத கிருபை ஆண்டவர் உனக்கு எனக்கு வச்சிருக்கிறார். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க, அவருடைய ஆழத்தை பாருங்க, அவர் எவ்வளவு ஒரு ஆழமாய். அப்ப ஆண்டவர் உன்னை என்னையும் எதுக்குமே வெறுக்க மாட்டார், எப்பொழுதுமே வெறுக்க மாட்டார். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க, ஆண்டவர் நம்ம மீது வைத்த அன்பு எவ்வளவு பெரிதான கிருபை. ஒருவரும் உன்னையும் என்னையும் குறித்து தேவனிடத்துல போய் ஒருவரும் குற்றப்படுத்தி நின்று விட முடியாது. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க, அவர் விட்டு கொடுக்கவே மாட்டார்.
அப்படிப்பட்ட அன்புள்ள கொண்டவர். ஆனா நம்ம லேசா விட்டு கொடுத்துட்றோம். எப்படி தெரியுமா? அவர் சொன்னாரு, அந்த எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த ஜனங்களுக்கு நான் செய்தது போல உங்களுக்கு இல்லைன்னாரு, அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினது போல உங்களுக்கு அல்லன்னாரு. எப்படி தெரியுமா? இவ்வளவு அற்புதங்களை செய்தவர் செங்கடலை பிளந்தாருங்க. கடலை ரெண்டா பிளந்து உள்ள கொண்டு வந்தார். எப்படிப்பட்ட மிராக்கள்! அதை நேரா பார்க்கறாங்க. ஐயோ ஆண்டவர் மகிமையான காரியத்தை செய்தார், நம்மீது இவ்வளவு அன்பு கொண்டு இருக்கிறாரா, இவ்வளவு பாசமா நம்மீது என்று சொல்லி ஆடல் பாடல், ஒரே டான்ஸ் தான், ஒரே சந்தோஷம். அது கொஞ்சம் அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தூரம் போன உடனே கொஞ்ச நாள்லயே, என்ன ஆண்டவரே அங்கேயே நல்லா மோசக்கட்டை தின்னோம், சேப்பங்கிழங்கு தின்னோம், வெறும் மண்ணாவை கொடுக்குறீங்களா, என்னத்தை எதுக்கு நம்ம அங்கேயே இருந்திருக்கலாம். அவர் மகிமையை அற்பமா எண்ணிட்டாங்க, மனசு மாறிட்டாங்க பாருங்க, சாதாரணமா. ஆனா ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஏன் ஜனங்கள், என் புதிய உடன்பாட்டின் என் ஜனங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாம இருக்கு. ஆண்டவர் உங்களை எப்படிப்பட்டவர்கள் என்று உங்களை வைத்திருக்கிறார், உங்களுக்கு என்ன ஒரு மேன்மை படுத்திருக்கிறார் என்று நமக்கு தெரியாம இருக்கிறது. நான்லாம் எங்கந்து அப்படின்லாம் சொல்ல ஆண்டவர், என் புதிய உடன்பாட்டின் ஜனங்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல, எனக்காக வைராக்கியம் உள்ளவர்கள். என் வார்த்தை அவர்களுக்கு கட்டளையாக அல்ல, அவர்களோடு ஒன்றி இருக்கிற ஒன்றாயிருந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்படின்னா அவர் கீச்ச கோட்டை என் பிள்ளைங்க தாண்ட மாட்டாங்க. நான் சொல்லுவோம் வித்யா, நான் கீச்ச கோட்டை என் வீட்டுக்காரர் தாண்டவே மாட்டார். நான் கீச்ச கோட்டை என் மனைவி தாண்டவே மாட்டாங்க. நான் கீச்ச கோட்டை என் பிள்ளைங்க தாண்டவே மாட்டாங்க. நான் சொன்னா சொன்னதான். அதை சொல்லும் பொழுது எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படி ஒரு ஒரு கெத்து இருக்கும். என் ஆண்டவர் நம்மை குறித்து பலனானவராய், உறுதியானவராய், நம்பிக்கையில என் பிள்ளைங்கன்னா இப்படிதான். எப்படி யாரை பார்த்து சொல்றாரு? உங்களை பார்த்து, என்னை பார்த்து. என் பிள்ளைங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது, அவர்களை போலெல்லாம் கிடையாது.
புதிய உடன்பாட்டின் பிள்ளைகள் இவர்கள், என் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். என் மாம்சத்தை புசிக்கிறவர்கள். இன்றைக்கு திருவிருந்து எடுக்கிறோமே, புரிந்து கொள்ளுங்க. ஏன் திருவிருந்து எடுக்கிறோம்? ஏன் திருவிருந்து எடுக்கிறோம்? தேவனுடைய கட்டளைங்க அது. தேவனுடைய கட்டளை, அதை கை கொள்றோம், அவ்வளவுதான். தேவன் எனக்கு கொடுத்த கட்டளை திருவிருந்து ஆசரிக்கும்படி. யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், அவங்க பிரெட்டை சாப்பிட்றாங்கன்னு சொல்லட்டும், திராட்சை ரசம் குடிக்கிறாங்க சொல்லட்டும், யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், கிண்டல் பண்ணிட்டோம், கேலி பண்ணிட்டோம், என்ன வேணா பேசட்டும், எனக்கு கவலை இல்லை. என் தேவன் எனக்கு கொடுத்த கட்டளை. வெக்கப்படுறோமா? நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் அதை யோசிக்கிறோமா? அதை பத்தி யோசிக்க முடியுதா பாருங்க. வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. யார் என்ன சொன்னாலும் அதை யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அது எனக்குள் இருக்கிற வார்த்தை. அந்த வார்த்தை எனக்கு முன் இருந்து நான் படித்து அந்த வார்த்தையை நான் செய்யல. இந்த வார்த்தை நான் பார்த்து பார்த்து எனக்கு கொடுத்த, எனக்கு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர் இதை செய்யணும் இல்ல, எனக்குள் வந்து விட்ட வார்த்தை அது. யார் என்ன சொன்னாலும், யார் என்ன அணை போட்டாலும் தடுத்தாலும் இதை என்னால் நிறுத்த முடியாது. அல்லேலூயா. நம்முடைய ஜீவியம் எப்படிப்பட்ட ஜீவியமா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் சாட்சி கொடுக்கிறார். நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமா இருக்கிறது என்று ஆண்டவர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிறார். நீ அந்த மலையை பார்த்து இந்த மலை பெயர்ந்து போகணும்னு சொன்னீங்கன்னா அந்த மலை பெயர்ந்து போயிடும். அல்லேலூயா. இந்த மலையை போல கணவருடைய இருதயம் இருக்கு, இல்லை என் மனைவியுடைய இருதயம் இருக்கு, இல்லை என் பிள்ளைகளுடைய இருதயம் இருக்கு. ஆண்டவரே, இந்த இருதயத்தை உடைத்து, அந்த பாறை போல உள்ள இருதயத்தை உடைத்து சதையுள்ள இருதயமாய் மாற்றுங்க ஆண்டவர். நீங்க கேட்டீங்கன்னா ஆண்டவர் மாற்றிடுவார். இந்த ஒரு நாள் தானே சந்தோஷம், இந்த ஒரு வார்த்தைக்கு தானே சந்தோஷப்பட்டீங்க. உங்க வாழ்நாள் ஃபுல்லா அதை நீங்க அனுபவிக்கணும்னா ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும்?
நான் இன்னும் எப்படி உமக்காக உமக்காக. ஆண்டவர் அதான் சொன்னார். ஏன் சொன்னார் தெரியுமா? அவங்கள போல இல்லை இவங்க. நல்லா கவனிங்க, இவங்க அவங்கள போல இல்லை. அப்ப நம்ம குறித்து அவர் ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்காரு, ஒரு நோக்கம் வைத்திருக்கிறாரு, ஒரு ஆசை வச்சிருக்கிறாரு. என் பிள்ளைங்க இப்படிதான் இருக்கணும்னு புரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் இன்னும் ஆண்டவரே நீ விரும்புகிறபடி நான் எப்படி மாறணும், நான் இன்னும் என்னை எப்படி ஒப்பு கொடுக்கணும், என்னை அர்ப்பணிக்கணும். கேளுங்க. இது என்றைக்குமே ஒன்று சொல்லுகிறேன், ஆவிக்குரிய வாழ்க்கையில இது போதும் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு முழுவதும் நான் உமக்காகவே வாழ்ந்தேன், நாளைக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா வாழணும். எப்படி ஆண்டவர் கேளுங்க. நமக்கு தெரியும், அப்பா ஆண்டவருக்காகவே திருப்தியா வாழ்ந்துட்டோம், ஃப்ரீயா இருந்துட்டோம், ஆண்டவருக்காக வாழ்ந்தோம், சரி இனி ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளைக்கு மறுநாள் வரும், இன்னும் ஆண்டவரே இன்னும் எனக்கு சொல்லித்தாங்க, இன்னும் சொல்லித்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீ அவருக்காக வாழணும், அவருக்காக மாறணும். நாம் நினைப்போம், உண்மையாக ஆண்டவரே நான் எவ்வளோ குறை உள்ளவனாக குறை உள்ளவளாக இருந்தேன், ஆனா என்னிடத்துல இன்றைக்கு நான் நிறைவா இருக்கிறேன், போதும்னு நினைச்சிடாதீங்க, போதும் நினைச்சிரு. வெறுமையா இருந்தேன், இன்னைக்கு எவ்வளோ பெரிய அபிஷேகம் என்னால தாங்க முடியல. நான் ஒரு காரியத்தை சிந்திக்கும் பொழுது எனக்கு அனாயிண்டிங் இறங்குது ஆண்டவரே, அபிஷேகம் இறங்குது ஆண்டவர், அந்த அளவுக்கு என்னை நடத்துறீங்க, எனக்கு போதும் இல்லை, எனக்கு இன்னும் அபிஷேகத்தை தாங்க ஆண்டவரே. எனக்கு எவ்வளவோ சொல்லி கொடுக்குறீங்க, சந்தோஷம் ஆண்டவரே, இன்னும் எனக்கு சொல்லித்தாங்க, இன்னும் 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 உங்க கிருபையில் எனக்கு தாங்க, சொல்லி கொடுங்க, இன்னும் நான் நடக்க வேண்டிய பாதை எனக்கு சொல்லி கொடுங்க. போதும் என்று சொல்வதற்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில இல்லை, இடமே இல்லை. புரிந்து கொள்ளுங்க. இதைத்தான் இங்க ஆண்டவர் சொல்லி கொண்டு ஆண்டவருடைய காரியத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களை போல அல்ல, இவர்கள் வித்தியாசமானவர்கள், இவர்கள் என் இருதயத்துக்கு ஏற்றவர்கள், என் இருதயத்துக்கு என் இருதயமானவர்கள். இன்னும் அப்படின்னா நான் உங்களுக்கு இருதயத்துக்கு ஏற்றவளா இருக்கிறேன் அப்படி இல்லை ஆண்டவரே, உங்க இருதயம் போலவே நான் இருக்கணும்னா இன்னும் எப்படி இருக்கணும், இன்னும் என்னை எனக்கு சொல்லுங்க கொடுங்க, இன்னும் என்னை எடுத்து நிறுத்துங்க, இன்னும் என்னை கழுவுங்க, இன்னும் பரிசுத்தப்படுத்துங்க, இன்னும் நான் எவ்வளவு உண்மையா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் வாக்குத்தத்தத்தை உங்களுக்குள் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீங்க. அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்.
நீங்கள் வாலாக்காமல் தலையாக்கப்படுவீர்கள், நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள் என்று. இது எங்க இருக்கு? இந்த வார்த்தை எங்க இருக்கு? இந்த வார்த்தை எங்க இருக்கு? பைபிள்ல இருக்கா? அப்புறம் பழைய, அப்புறம் உங்களுக்குள்ள இருக்கிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தை எங்க இருக்கிறது? உங்களுக்குள்ள இருக்கிறது. அல்லேலூயா. புரிந்து கொள்ளுங்க. இந்த வார்த்தையின் அதிகாரம், இந்த வார்த்தையின் வல்லமை, இந்த வார்த்தையின் மகத்துவம் உங்களுக்குள்ள இருக்கிறது. இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா வாலாக்காமல் தலையாக வருவீங்க, கீழாவதில்லை மேலாய் வருவீங்க. 38 வாசிங்க.
இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது இந்த நகரம் அனானெயேலின் கோபுரம் முதல் கோடி வாசல் மட்டும் கர்த்தருக்கென்று கட்டப்படும். அப்புறமும் அளவு நூல் அதற்கு எதிராய் காரேப் என்னும் மேட்டின் மேல் சென்று கோகாத் புறமாக சுற்றி போகும். பிரேதங்களை புதைக்கிறதும் சாம்பலை கொட்டுகிறதுமான பள்ளத்தாக்கு அனைத்தும் கிதரோன் வாய்க்காலுக்கு இப்பாலே கிழக்கில் இருக்கிற குதிரை வாசலின் கோடி மட்டும் உண்டான சகல நிலங்களும் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் இருக்கும்.
எல்லாம் தனித்தனியா ஒதுக்கப்பட்டிருக்கும். எல்லாம் பிரித்து எடுத்து சாம்பலை கொட்டுறதுக்குன்னு ஒரு இடம், புதைப்பதற்கென்று ஒரு இடம், வளர்ப்பதற்கென்று ஒரு இடம், அதை அறுத்து கிடங்கில வைப்பதற்கு ஒரு இடம், நீங்கள் குடியிருப்பதற்கென்று ஒரு இடம், தேவனை ஆராதிப்பதற்கென்று ஒரு இடம். அதெல்லாம் அதனதன் இடத்துல அதனதன் காலத்துல நேர்த்தியா செய்யப்படும். அல்லேலூயா. எதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்லை, எதையும் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, நீங்கள் புதிய ஏற்பாட்டின் பிள்ளைகள், தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள், தேவனுடைய இருதயத்தின் வண்ணமாகவே இருக்கிறவர்கள். அவர் இருதயத்தின் நினைவு தான் உங்கள் செயல். புரியுதா உங்களுக்கு? அவர் அப்படிதான் திட்டம் பண்ணி வச்சிருக்காரு. என் பிள்ளைங்க யார் தெரியுமா? என் பிள்ளைங்க யார் தெரியுமா? நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் அவங்க. அல்லேலூயா. அவங்கள போய் அவங்களுக்கு விரோதமா எழும்ப சொல்ற, அவங்கள விட்டு என்ன விலக சொல்ற, அவங்கள கைவிடு என்று சொல்ற, அவங்கள கவனிக்காத கொஞ்சம் விட்டு பாரு, அவங்கள சோதிச்சு பாருன்னு சொல்ற.
இந்த பூமி ஒழிஞ்சா இந்த வானத்தினுடைய அளவுகள் பிடிக்கப்படுமானால், கண்டுபிடிக்கப்படுமானால், நான் என் பிள்ளைகளை விட்டு விலகுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்றைக்கும் உங்களை விட்டு விலகாதவர். அது உறுதியாய் ஆணித்தனமாய் சொல்லுங்க, நான் என்னைக்கும் என் பிள்ளைகளை விட்டு விலகவே மாட்டேன். அது எவ்வளவு அழுத்தம் திருத்தமாய் சொல்றாரு பாருங்க. என் பிள்ளைகளை விட்டு நான் எப்பொழுதும் விலக மாட்டேன். அல்லேலூயா. அப்பேற்பட்ட சீரை பெற்ற நீங்கள் பாக்கியவான்கள். ஆமென், ஆமென், ஆமென். God bless you.
கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக ஜெபிக்க, உங்கள் பிரச்சனைகளுக்காக தேவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கும் மகிமையின் ராஜா ஜெப வீடு, Reverend Pastor P. Ezekiel Anand. தொலைபேசி எண் 9566215133 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். ஆமேன்.